யாரா சொன்னது என் தலைவர் ரோஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு? நேத்து வறுத்தெடுத்த வறுவல் பார்த்தீங்களா இல்லையா? வறுத்த வறுல கடலை கருகிருச்சான். அந்த அளவுக்கு வறுவல் நேத்து. ரோஸ்ட் எந்த அளவுக்கு ரோஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உள்ள வந்தவொடனே கழட்டி வைக்க சொன்ன மைக்கை கடைசி வரைக்கும் போட்டவே வேண்டாம்னு சொல்லி, உங்களுடைய வாய்ஸ் வந்து வெளி உலகத்துக்கு கேட்கலன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத அவங்களுக்கு தெரிய வச்சிருக்காரு, புரிய வச்சிருக்காரு. இதை விட பெரிய ரோஸ்ட் உலகத்துல ஏதாவது இருக்க முடியுமாட்டா? லுச்சா பயல்களா, விஜய் சேதுபதியை குறை சொல்றதுலயே உங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுறங்கடா. டேய் டேய், நேற்று பாருங்கடா எபிசோடு எப்படி பண்ணார் அப்படின்றத பாருங்கடா. ரெண்டே வார்த்தை, ஒன்று மைக்கு, இன்னொன்று அமித்து. அமித்து மைக்கு, மைக் அமித்து. பாரு கமருதீன், நீங்க ரெண்டு பேரும் மைக்கை கழட்டினதுனால உங்களோட வாய்ஸ் வந்து இனிமேல் வெளியேயும் கேட்கக்கூடாது, உலகத்துக்குள்ள வெளியவும் கேட்கக்கூடாது அப்படின்னு கழட்டி வச்சுட்டு கத்தி கத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கழுத்துல கத்தி கத்தி வச்சு அறுத்து விட்டாரே. யோ, இந்த மாதிரிலாம் ரோஸ்ட் பண்ணக்கூடாதுயா விஜய் சேதுபதி. நான் ப்ரோமோ பார்த்துட்டே சொன்னேன், எங்க பாரு இப்படிலாம் ரோஸ்ட் பண்ண அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது தகாத முடிவுகள் எடுத்துட்டாங்க அப்படின்னா யார் பொறுப்பாகிறது? 13 பேத்துக்கு வந்து பேமெண்ட் நீங்கள் கொடுப்பீங்களா அப்படிலாம் கேட்குறீங்க. ஆனால் உங்களோட டோன் எப்படி இருக்கு அப்படின்னா, ஐயோ நீங்கள் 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 ரவுடி ஆகிறதுக்கு நீங்கள் ஹோஸ்ட் இல்லை சார். சார் நீங்கள் கேட்குறீங்க சார், நான் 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 திருப்பி சொல்கிறேன் சார், ஒரு ஆள் என்ன கேட்கணும்னு நினச்சோமோ எல்லாத்தையும் கேட்டிருக்கீங்க சார். இங்கே பாருங்கள் சார், பாரு இவங்க ரெண்டு பேரும் எத்தனை தடவை தாங்க சாரி கேட்பீங்க அப்படின்றத கேட்டீங்க சார். அமித்தை கேட்டீங்க சார், சாண்ட்ராவை கேட்டீங்க சார், கானா வினோத்தை கேட்டீங்க சார். கானா வினோத்தில் திருப்பி வர்றேன்னு சொன்னீங்க, வராமையே போயிட்டீங்க சார். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருக்கீங்க சார் உள்ள இந்த வீக்கெண்ட் எபிசோடில். ஆனால் என்னமோ சார் வெளியிருந்து பார்க்கும்போது சார் நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணாத மாதிரியே எனக்கு இருக்குது சார். எனக்கு மட்டும் தான் இருக்கா, உங்களுக்கு மட்டும் உங்களுக்கு இருக்கான்றதை கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. இல்லை நம்ம எக்ஸ்பெக்டேஷன் இல்லைங்க, எக்ஸ்பெக்டேஷனை விட்டுருங்க. அதையும் தாண்டி விஜய் சேதுபதி ஏதோ ஒரு இடத்துல வந்து எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த பத்தாத பேண்ட்டை நம்ம போட்டுக்கிட்டா ஒரு மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்ல, இடுப்பு டைட்டாக இருக்கும், உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது, அந்த மாதிரி. அவர் தூரத்துலேருந்து பார்க்கும்போது அழகாக இருக்கே, சூப்பராக இருக்குடான்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த போட்டிருக்கவனுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது, ஏன் சட்டி வந்து ஒரு சைடு இழுக்கும், இந்த மாதிரி வந்து இருக்கும்ல. அந்த மாதிரி ஒரு பத்தாத பேண்ட்டை போட்ட மாதிரியே ஒரு ஃபீலில் இருக்கேன் நான். எனக்கு மட்டும் தான் இருக்கா, உங்களுக்கு இருக்கான்றதை போட்டு விடுங்க. எல்லாரும் அவங்கவுங்களோட விஷயத்த சொன்னாங்க. நான் சொன்னேன்ல, போன வாரம் ஒரு பக்கெட்டு வச்சு ஓட்டினாரு, இந்த வாரம் ஒரு மைக்கை வச்சு ஓட்டிட்டாரு. இதில் ஒரு ஃபுல் எபிசோட் ரிவ்யூ போடுறதுக்கு இல்லாட்டி ஃபுல் எபிசோட் ரிவ்யூவில் பேசுறதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள், என்ன இருக்குது? வினோத்தை கழுவி ஊற்றினார். வினோத்துக்கு வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியம். அந்த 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 ஒரு பாயிண்டில் இருக்கார் இல்லையா, அந்த அந்த விஷயத்தை வந்து உடைச்சார். உடைச்சு வினோத் இனிமே அவங்க பக்கமே போகாத மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டார். ஆமாம் பண்ணிட்டார், நம்புங்க. என்னங்க நீங்கள் இதையும் நம்ப மாட்டீங்க, நம்புங்க. ஆமாங்க அப்படி ஒன்று பண்ணிட்டாருங்க. போக மாட்டாருங்க வினோத், போக மாட்டார். பாருவா அவங்களுக்கு என்ன, நான் வார வாரம் வாங்குறது தான்டா, வார வாரம் வாங்குறது தான்டா இது, உனக்கு என்னடா புதுசாக இருக்காது? ஆமாம், காமு வார வாரம் வாங்கினதே இல்லைல்ல. டேய், நீங்கள் ரெண்டு பேரும் போடுற நடிப்பு இருக்கே, அது உலகமாக நடிப்புடா. டேய் பாரு, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கவே வேண்டாம் பாரு, பாரு நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கவே வேண்டாம் பாரு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கு மைக்கு போடாமல் பேசினாதான் பேச முடியும் போல இவங்களால. புரியுதா மக்களே உங்களுக்கு? இவங்க ரெண்டு பேரும் மைக்கு போடாமல் பேசினாதான் பேச முடியும். மைக்கு போட்டு இவங்களால பேச முடியாது. ஸோ மைக்கு போட்டு பேசுங்கடான்னு சொன்னால் இவங்களுக்கு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ இவங்க பேசுகிற உள்ள என்ன விஷயம் புரிஞ்சுக்கிட்டா சரித்தேன். எனக்கென யாரும் இல்லையே, எனக்கென யாரும் இல்லையே. டே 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 பாரு பியார், எனக்கு அந்த எனக்கென யாரும் இல்லையான்னு இந்த புள்ள பாடின பாட்டை எடுத்து போட்டு உள்ள போட்டு எடிட்டு போடுறத பார்த்தேன். கீழே வந்து கன்றாவி கன்றாவியா திட்டுவேன் பார்த்துக்கங்க, கன்றாவி கன்றாவியா திட்டுவேன் பார்த்துக்கங்க. கட்டப்பா என்னது மொட்டை, எந்த ஊர் மொட்டை, எனக்கு எங்க லட்டு அப்படின்ற மாதிரி திட்டுவேன் பார்த்துக்கோங்க. வெளுத்து விட்டுருவேன் வெளுத்து. என்ன உடனே வந்து அங்கே வந்து லவ் ஃபெயிலியர் ஆகும் மாமா, இவர் பேச வேண்டாம்னு சொல்லிடுவாராமா. உடனே மேடம் வந்து எனக்கு என்ன யாரும் இல்லை, எனக்கு என்ன பிஞ்சிரும் பிஞ்சு, உனக்கென்ன யாரும் தேவையில்லை, நீ வாழ்க்கையில சொல்லியிருக்க, நீ வந்து தனி பறவைதான்ற சொல்லியிருக்க, நீ வந்து இந்த உலகத்தை தனியாக ஆளுன்றது அப்படின்ற சொல்லியிருக்க. இங்கே வந்து இந்த லவ் ட்ராமாலாம் போடாத, சரியா? லவ் ட்ராமாலாம் போடாத. இவனை கட் பண்ணிட்டு என்ன புரியலையே. விஜய் சேதுபதி அவர்களே, பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணீங்க, பயங்கரமாக பண்ணீங்க. நீங்கள் வருத்த வரல, திருப்பி சொல்கிறேன், கடலையெல்லாம் கருகி போச்சு. அடுத்த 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 நாள் இன்றைக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு பயங்கரமான வறுவல் போடுவீங்க அப்படின்னு ஆவலை காத்துக்கிட்டு இருக்கேன், ஆவலை காத்துக்கிட்டு இருக்கேன். ஐயோ எங்கே போகிறது, எங்கே போ, வாவ் ரம்யா வெல் பிளேடுன்னு சொல்லணுமா உங்களை? நீங்கள் வெளியே போகும்போது வெல் பிளேடுன்னு சொல்லணுமா? மனசாட்சி கொஞ்சம் போல் மூளையில் எங்கேயா மனசாட்சி இல்லை. உங்களை சொல்லி யூஸ் இல்லை. அங்கே இருக்க மற்ற கண்டஸ்டன்ட்லாம் அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நடுவில் நம்ம நல்லா விளையாண்டுருக்கோம்னு உங்களுக்கு தோன்றது ஒன்றும் தப்பு இல்லை, ஒன்றும் தப்பு இல்லை. இது உங்கள் தப்பு இல்லை. அங்கே இருக்க ஹோஸ்ட்டு, அந்த இந்த ஷோவை செலக்ட் பண்ண ஆட்கள் அவங்களோட தப்பு தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வாங்க. ஸோ மக்களே நீங்களும் போயிட்டு வாங்க. என்ன அப்படின்னா நண்பனோட ஒரு கல்யாணம், அதில் இன்வால்வ் ஆகிட்டனால என்னால் சரியாக வீடியோஸ் போட முடியல, வைக்க முடியல, கொஞ்சம் மன்னிச்சு. நாளையிலிருந்து கண்டிப்பாக. Okay, thank you.